Dear students, welcome to R M coaching center. இந்த வீடியோவில் வந்து ப்ரொஜெக்டைல் மோஷன் பார்த்துட்டு இருக்கிறோம். லாஸ்ட் கிளாஸ்ல வந்து தரையிலிருந்து ஒரு சாய்வுல இப்போ ஒரு எரிபொருளை எரிஞ்சோம்னா என்ன ஆகும், அதனுடைய பெரும் உயரம், அதனோட கிடைத்தள நடுக்கம், அதுக்கப்புறம் அதோட பறக்கும் காலம், இது மூணு கண்டுபிடிச்சோம் இல்லையா? இப்போ என்ன பண்றோம்னா சாய்தளத்திலிருந்து தரையில் எறிதல். இன்னைக்கு நம்ம இந்த டாபிக் என்னன்னா சாய்தளத்திலிருந்து சாய்தளத்திலிருந்து எறிகிற, புரியுதுங்களா? இந்த கண்டென்ட் வந்து ஸ்டேட் போர்டு புக்கில் இருக்காது, நான் நீட்டுக்கும் ஜேஇக்கும் தேவை. இதுலேருந்து கீழே எறிதல், அதாவது inclined projectile down the inclined plane, projectile down the inclined plane. இந்த கிளாஸ் வந்து தமிழ் மீடியம் மாணவர்களுக்கான கிளாஸ், ஓகேவா? இப்போ நான் அதே மாதிரி ஒரு சாய்வு நான் எடுத்துக்கிறேன். போன கிளாஸ்ல என்ன பார்த்தோமோ அதே தான் டீட்டெயிலாக இங்கே ஃபாலோ பண்ண போகிறோம். சாய்வு தான் என்னோட எக்ஸ் ஆக்சிஸாக இருக்கும், இது வந்து என்னோட ஒய் ஆக்சிஸு, சரியா? நான் இங்கே எங்கேருந்து த்ரோ பண்ணுறேனோ அதே ஆதி புள்ளியாக எடுத்துக்கலாம். நான் இங்கே சா இப்போ சாய்வோட கோணம் வந்து பீட்டா, சாய்வோட கோணம் பீட்டா. நான் இங்கே ப்ரொஜெக்ட் பண்ணுறேன் இல்லையா? நான் ப்ரொஜெக்ட் மீன்ஸ் இங்கே எரிகிறேன், ப்ரொஜெக்டைல் எரிபொருள், எரிபொருளின் திசைவேகம் யூ, எரிபொருளுக்கும் அந்த சாய்வுக்கும் உள்ள கோணம் ஆல்ஃபா. இப்போ எனக்கு வந்து என்னோட அச்சு ஒய் அச்சு இப்படி இருக்கு, எக்ஸ் அச்சு இப்படி இருக்கு. என்னோட திசை வேகம் வந்து கோணத்தில் உள்ளது. இதை நான் என்ன பண்ணா வெக்டரின் கூறுகளை பிரிக்கணும். இப்போ பிரிக்கும்போது எனக்கு என்ன வரும், you sign ஆல்ஃபாவும் you cos ஆல்ஃபாவும் வெக்டரின் கூறுகளாக பிரிப்போம். இந்த வெக்டரின் கூறுகளை வந்து you cos ஆல்ஃபாங்கிறது என்னுடைய கிடைமட்ட திசை வேகம். கிடைமட்ட திசை வேகம் நான் தனியாக இங்கே எடுத்து எழுதுறேன், பார்த்துக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். U cos alpha i cap. இப்போ ப்ளஸ் மைனஸ் போடணும் இல்லையா? இந்த வெக்டர் வந்து மேல் நோக்கி இருக்கு, you sign alpha மேல் நோக்கி இருக்கு, நான் பாசிட்டிவ்னு வச்சுக்கிறேன். இந்த வெக்டர் இடது பக்கம் இருக்கு, நான் இடது பக்கத்தை இங்கே பாசிட்டிவ்னு சூஸ் பண்றேன். என்னோட சைன் கன்வென்ஷன் எப்படி இருக்கு, மேலே போனா பிளஸ், லெஃப்ட்ல வந்தா பிளஸ், கீழே வந்தா மைனஸ், லெஃப்ட்ல போனா மைனஸ். ஓகே, இப்போ என்னோட எரிபொருளின் பாதை இப்படிதான் இருக்கும். இந்த எரிபொருள் இந்த பாதையில வந்து விழும், சரியா? இது இது என்னோட பெரும உயரம். என்னோட பெரும உயரம் இங்க கிடைக்குது.
இது என்னோட கிடைமட்ட இடப்பெயர்ச்சி. கிடைத்தள நெடுக்கம் எவ்வளோ? ஆர் Range. இது என்னோட Range. இப்போ எனக்கு ஆக்சலரேஷன் வேணும். போன வீடியோவில் ஆக்சலரேஷன் எப்படி எடுக்கணும்னு சொல்லியிருப்போம். இது வந்து வெயிட்டா பாலோட வெயிட் இப்படி இருந்துச்சுன்னா இந்த விசையின் திசைக்கும் இந்த ஸ்லோ இந்த ஒய் அச்சுக்கும் உள்ள ஆங்கிள் பீட்டாவாக இருக்கும். என்னுடைய செங்குத்து முடுக்கம் ஜி காஸ் பீட்டாகவும் கிடைமட்ட முடுக்கம் ஜி சைன் பீட்டாகவும் இருக்கும். எனக்கு யூஎக்ஸ் வந்து பாசிட்டிவ் இங்கே கிடச்சிருச்சு, யூஒய் பாசிட்டிவ். அதே மாதிரி ஏஒய் கீழ் நோக்கி இருக்கிறதுனால negative, G cos beta. A X முடுக்கம் எக்ஸ் எக்ஸின் திசை எக்ஸ் அச்சின் திசையில் கிடைமட்ட முடுக்கம் இடது பக்கம் இருக்கு ஜி சைன் பீட்டா. என்னோட சைன் கன்வர்ஷன் படி நம்ம எல்லாத்தையும் எழுதிட்டேன். இதுதான் என்னோட ஆரம்ப நிலையில் உள்ள பொருளின் நிலை, எரிபொருள் நிலை, எரிபொருள் நிலையில எரிபொருளோட கண்டிஷன். இப்ப ஆரம்பத்தில் அதோட திசைவேகம் எப்படி எழுதலாம்? U X I cap plus U Y J cap எழுதலாம் இல்லையா? இப்போ ஆரம்ப திசைவேகம் is equal to U cos alpha I cap plus U sine alpha J cap. அதே ஆரம்ப முடுக்கம் என்னது? G sine beta I cap minus G cos beta J cap. இதுதான் என்னோட ஆரம்ப நிலையில் உள்ள திசைவேகமும் முடுக்கமும். ஒரு அனிமேஷன் வீடியோ பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த சாய்தளம், சாய்தளத்திலிருந்து நான் எறிகிறேன், சரியா? என்னோட திசை வேகம் யூன்ற திசை வேகத்தை எறிகிறேன். இது என்னோட ஒய் அச்சு, இந்த சாய்வே என்னுடைய எக்ஸ் அச்சு. ஆரம்ப நிலை கண்டிஷன் பாருங்க, you cos alpha, ஏன்னா இந்த கோணமுக்கும் சாய்வு திசை வேகத்துக்கும் சாய்வுக்கும் இடைப்பட்ட கோணம் ஆல்ஃபா. இங்க you sine alpha வந்துருமா? இங்க ஜி காஸ் பீட்டா முடுக்கம், கிடைமட்ட முடுக்கம் ஜி சைன் பீட்டா, சாய்வின் கோணம் பீட்டா. இப்போ அனிமேஷனை ப்ளே பண்ணுவோம். அப்படியே மூவ் ஆயிட்டு இருக்கா. அந்த ப்ளூ கலர் லைன் தான் வந்து எரிபொருளின் பாதை. இது வந்து எரிபொருளின் பாதை, டிராஜெக்டரி.
இப்போ அது வந்து பாதையில போயிட்டு இருக்கா, moving on a path, reaching a maximum height and reach the ground. இதுதான் பிசிக்கல் நேச்சர். இதுக்கான நம்ம டெரைவ் பண்ணும்போது இங்க கோணம் வர்றதுனால தான் எரிபொருள் ஃபார்முலாலாம் மாறுது. ஓகே, வாங்க வீடியோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா ஃபார்முலா ஒன்றுக்கான டெரைவ் பண்ணுவோம். முதல்ல பறக்கும் காலம் டெரைவ் பண்ணிடுவோம். பறக்கும் காலம் பறக்கும் காலத்தை பொறுத்த மட்டும் செங்குத்து இடப்பு செங்குத்து இடப்பெயர்ச்சி ஜீரோ. பறக்கும் காலம் வந்து கேபிட்டல் டி. பறக்கும் காலம்னா என்னன்றது நம்ம வந்து அறிமுக வகுப்புல சொல்லியிருப்போம், ப்ரீவியஸ் வீடியோலையும் சொல்லியிருப்போம். பறக்கும் காலத்துல என்னுடைய செங்குத்து இடப்பெயர்ச்சி ஜீரோவா இருக்கும். அப்ப செங்குத்து இடப்பெயர்ச்சிக்கான ஃபார்முலா எடுக்கணும். ஒய் is equal to ஆரம்ப செங்குத்து திசைவேகம் இன்ட்டு பறக்கும் காலம் பிளஸ் ஆஃப் ஆரம்ப செங்குத்து முடுக்கம் பறக்கும் காலம் ஸ்கொயர். டேட்டாவை சப்ஸ்டிட் பண்ணுங்க. இடப்பெயர்ச்சி ஜீரோவா மாறிடுது. இது வந்து என்னவா மாறுகிறது? You sine alpha into பறக்கும் காலம் ஜியோட ஏ ஒய்யோட வேல்யூ என்னது? Minus G cos beta into T square. இதை ஷார்ட் அவுட் பண்ணால் ப்ரீவியஸ் கேஸுக்கு என்ன ஃபார்முலா வந்துச்சோ அதே ஃபார்முலா தான் வரும். டீயை கேன்சல் பண்ணுங்க. So T is equal to two U sine alpha divided by G cos beta. இது என்னுடைய பறக்கும் காலம். பறக்கும் காலம் கண்டுபிடிச்சிட்டோமா? அது பெரும உயரம் கண்டுபிடிப்போம். பெரும உயரத்தில் காலம் என்னவாக இருக்கும்? எனக்கு பெரும உயரம் கண்டுபிடிக்கணும்னா எகெயின் ஒய் ஃபார்முலா தான் வேணும். Y is equal to U Y T plus half G T square. பெரும உயரம், பெரும உயரத்து உயரம் ஆரம்ப நிலை திசைவேகம் you sine alpha. இந்த டிங்கிறது என்பது என்னன்னா பெரும உயரத்தை அடையும் போது அதனுடைய காலம். பெரும உயரத்தில் காலம் என்னவா இருக்கும்னா பறக்கும் காலம் பை டூ பிளஸ் செங்குத்து முடுக்கம் minus G cos beta into T by two the whole square. சரியா? இப்போ வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணுங்க. எனக்கு தேவை பெரும உயரம் தேவை. You sine alpha பறக்கும் காலம் டிவைட் பை டூ போட்டோம்னா U sine alpha divided by G cos beta minus G cos beta divide by two. பறக்கும் காலத்தை ஸ்கொயர் பண்ணுங்க. U square sine square alpha divide by G squared cos square beta. அந்த ஜி காஸ் பீட்டா கேன்சல் ஆகும். இப்போ என்னுடைய ஃபார்முலா என்ன வருகிறது? U squared sine squared alpha whole divided by g cos beta minus one by two of u squared sine squared alpha whole divided by g squared cos squared beta. one minus half is half. So பெரும உயரத்துக்கான formula one by two u squared sine squared alpha divided by g cos beta. Previous கேஸ்ல பார்த்தோம், தரையிலிருந்து சாய்வுல எரியும் போது வரக்கூடிய பெரும உயரமும் சாய்விலிருந்து தரைக்கு எரியக்கூடிய பெரும உயரமும் ஒரே மாதிரி இருக்கு. ரெண்டுக்குமே பரப்பு பறக்கும் காலமும் மாறல, பெரும உயரமும் மாறல. ஆனா Range மாறிடும், கிடைத்தள நெடுக்கம் மாறிவிடும். So what is how to find a கிடைத்தள நெடுக்கம்னு என்னது? கிடைத்தள நெடுக்கம்னா அதிகபட்ச இடப்பெயர்ச்சி. கிடைத்தள இடப்பெயர்ச்சி, அதிகபட்ச கிடைத்தள இடப்பெயர்ச்சி. அதுக்கு ஆங்கிலத்துல ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க. இப்ப கிடைத்தள நெடுக்கம்னா கிடைத்தள இடப்பெயர்ச்சி. இப்ப கிடைத்தள இடப்பெயர்ச்சின்னா கிடைத்தள இடப்பெயர்ச்சிக்கான கைனமேட்டிக் ஈக்குவேஷன் யூஸ் பண்ணுங்க. U X T plus half G T squared. கிடைத்தள இடப்பெயர்ச்சிக்கு டை டி வந்து Time of flight டாக இருக்கும். இப்போ எக்ஸ் என்பது ஆறுன்னு மாற்றிக்கோங்க. யூஎக்ஸ் என்பது you cos alpha. பறக்கும் காலம் two U sine alpha divided by G cos beta. இங்கே ஜி வந்து இப்போ ஏஎக்ஸ் ஏஎக்ஸ் ப்ளஸ்ல வந்துடும். இப்போ one by two S G sine beta. இப்போ two U sine alpha divide by G cos beta the whole square. இதை சார்ட் அவுட் பண்ணுங்க. காஸ் ஏ பிளஸ் பி அந்த ஃபார்முலாலாம் போட்டு சார்ட் அவுட் பண்ணோம்னா என்னோட கிடைத்தள நெடுக்கத்துக்கான ஃபார்முலா ப்ரீவியஸ் கேஸ்க்கும் இதுக்கும் ஒரே ஒரு மாற்றங்கள் தான் இருக்கும். Two U squared sine alpha cos of alpha minus beta இங்கே வந்துடும். ப்ரீவியஸ் கேஸில் ஆல்ஃபா பிளஸ் பீட்டா போட்டிருப்போம், அவ்வளோதான். ஒரே ஃபார்முலா பொறுத்த மட்டும் ஒரே இதுக்கு ஃபார்முலா படித்தா போதும். ரெண்டுக்குமே ஒரே ஒரே மாதிரி தான் இருக்கும். சைன் மட்டும் மாற்றிக்குவீங்க, மாற்றுற மாதிரி இருக்கும். எதுக்கு மாற்றுற மாதிரி இருக்கும்? ரேஞ்சுக்கான ஃபார்முலால ப்ளஸ்ஸுக்கு பதிலாக மைனஸ் போட்டோம்னா கிடைத்தல சாய்வில் எரிபொருள் இயக்கத்துக்கான ஃபார்முலா நம்ம ஈஸியாக மனப்பாடம் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். Topics are completed. எரிபொருள் இயக்கத்துக்கான டாபிக்ஸ் are completed. கொஞ்சம் அடிஷ்னல் ஃபார்முலா மேக்ஸிமம் Range. நம்ம எரிபொருளுக்கு வந்து மேக்சிமம் Range கண்டுபிடிச்சிருப்போம். அதாவது angle of projection of maximum range. கிடைத்தல நடுக்கம் வந்து இருக்கும்போது எவ்வளோ கிடைத்தல நடுக்கம் நமக்கு அதிகமாக கிடைக்கும், அதிகபட்ச கிடைத்தல நடுக்கத்துக்கான கோணம், அதுக்கான ஃபார்முலா தேவை. இப்போ டெரைவ் பண்ண முடியாது. ஸோ நான் உங்களுக்கு ஃபார்முலாவை எழுதி கொடுத்துட்றேன். இப்போ வந்து ஃபார்முலா ரெண்டு பகுதியாக பிரிக்க போகிறேன். எப்படி பிரிக்க போகிறேன்னா, ஏன்னா நமக்கு வந்து ரெண்டு கேஸ் படிச்சிருக்கிறோம் இல்லையா, அதனால ரெண்டு டேபிள் காலம் போட்டுருவோம். இந்த டேபிள் காலத்தில் மேலே வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டாவது காலம்ல தரையிலிருந்து சாய்வில் எறிதல், தரையிலிருந்து சாய்வுக்கு எறிகிறோம். இது வந்து இப்ப பார்க்கறது. இப்ப என்ன பார்த்தோம்? சாய்விலிருந்து தரைக்கு எறிதல். Projection on inclined plane, projection down inclined plane, ரெண்டுக்குமான formula வந்து ஒரு கிளாஸ் பார்த்துடலாம். ரெண்டுக்குமே ரேஞ்சோட எது எந்தெந்த ஃபார்முலா மாற்றங்கள் வருதோ அதை மட்டும் நான் எழுதுறேன். ரேஞ்சோட ஃபார்முலா மாறும். காஸ் ஆல்ஃபா பிளஸ் பீட்டா போட்டா தரையிலிருந்து சாய்வுக்கு எறிதல், சரியா? இங்க ஆல்ஃபா மைனஸ் பீட்டா போட்டீங்கன்னா சாய்விலிருந்து தரைக்கு எறிதல். ஆ ஒருவேளை முடிஞ்சா. அடுத்து Time of flight வந்து ரெண்டுக்குமே ஒன்று தான், நான் இப்போ எழுத போறதில்ல. கிடைத்தல நடுக்கம் இருக்கு இல்லையா, கிடைத்தல நடுக்கம் மேக்ஸ் அதிகமாக இருக்கும்போது என்னோட என்னோட எரி கோணம் என்ன? எரி கோணம் எப்பனா அதிகபட்ச கிடைத்தல நடுக்கம். நம்ம வந்து டீட்டா கோணம் வந்து நாற்பத்தஞ்சு டிகிரி படிச்சிருப்போம் ப்ரொஜெக்டர் எரிபொருள் இயக்கத்துக்கான தெரிவு வகுப்பு நடத்தும் போது. இப்போ எரிகோணம் அதி எரிகோணம் அதிகபட்ச எந்த எரிகோணத்தில் நமக்கு அதிகபட்ச கிடைத்தல நடுக்கம் கிடைக்கும்னு கேட்டா இந்த ஃபார்முலா பார்த்துக்கணும். மைனஸ் பீட்டா பை டூ இந்த கோணத்துல எரிஞ்சிங்கன்னா நமக்கு அதிகபட்ச கிடைத்தல நடுக்கம் கிடைக்கும். இந்த கேஸ்க்கு நடுவில் பிளஸ் போட்டுக்கணும். அடுத்து வந்து அதிகபட்ச கிடைத்தல நடுக்கம்.
இதுக்கான formula that is u square divided by g of one plus sin beta. இங்க என்ன பண்ணீங்க, நடுவுல பிளஸுக்கு பதிலா மைனஸ் போட்டுக்கோங்க. So everything completed. எரிபொருள் இயக்கத்து சம்பந்தமாக அனைத்து வீடியோகளும் நம்ம முடித்துட்டோம்.